சில்க் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகும், எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போகும், என்னை வந்து மச்சான் தான் கூப்பிடும், இப்படிலாம் சொல்லி புலகாகிதம் அடைஞ்சாரு நம்ம gangai amaran சார். சில்க் வாரம் அப்படின்னு வந்து சூப்பர் சிங்கர் சீசன் 11 வந்து நேற்று இந்த வாரம் வந்து ஒரு கொண்டாட்டம் வச்சாங்க. அதில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து சில்கை பற்றி பேசும்போது அனுராதா வந்து பேசினாங்க. சில்கை வந்து எப்படி ஒரு ஹெப்பாக இருப்பாங்க, அவங்க வந்து எப்படி எல்லாரும் மதிக்காமல் இருக்க மாதிரி தெரியும், ஆனால் வந்தால் எப்படி அன்பாக பழகுவாங்கன்னு சொன்னாங்க. ஹேமமாலினி டப்பிங் ஆர்டிஸ்ட் MS பாஸ்கருடைய அக்கா அவங்க, அவங்களோட நான் நடிச்சிருக்கேன் ஒரு படத்தில். ரொம்ப அட்டகாசமான ஒரு நடிகை, ரொம்ப அற்புதமான டப்பிங் ஆர்டிஸ்ட் அவங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து விஜயலட்சுமி மாதிரி, அதாவது சில்க் சிம்புதா மாதிரியே வந்து gangai amaran கிட்ட பேசினதும், gangai amaran எங்கம்மா இருக்க நீ அப்படின்னா காத்துல இருக்கேன்னு சொன்னதும், இதெல்லாம் வந்து ஓவர் கிரிஞ்சா இருந்தாலும் கூட சரி ஓகே, ஏதோ அவங்களால முடிஞ்ச அந்த ப்ரோக்ராமை சுவாரஸ்யப்படுத்துறதுக்கு என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக பார்த்தோம். ஸோ இந்த பாடல்கள் ஃபுல்லாவே வந்து பொன்மேனி உருகுதே பாடல்லாம் வரும் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு நம்ம வந்து ஒரு சில்க் பாடல்களாக வரும் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா பாடினது பெரும்பாலும் வந்து சில்க் பாடல்கள் மட்டுமே இல்லாம மற்ற பாடல்களையும் பாடினது தான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் கூட, ஏமாற்றமான விஷயம் கூட. mishkin வந்து ஆஸ் யூஷுவல் வந்து சில்க் மட்டும் வந்து ஹீரோயினா நடிச்சிருந்தாங்கன்னா அவங்க அந்த ஒரு 10 வருஷத்துக்கு ஹீரோயினா இருந்திருக்க மாட்டாங்க, வேற யாருமே வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. அவர் எப்பவுமே கொஞ்சம் மிகைப்படுத்தி தான் பேசுவார். mishkin என்றால் மிகை என்பது வந்து எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, அதனால் அதை விட்டுருங்க. ஸோ அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பொண்ணு அந்த பாட்டு டான்ஸ் ஆடும்போது வந்து சார் உங்களை செல்லக்குட்டி அப்படின்னு நான் கூப்பிட்டேன் அப்படின்னா அப்படி அடிச்செல்லாம் வாடி வாடின்னு கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு தெரியல, அதை வந்து கட் பண்ணிட்டாங்க, எடிட் பண்ணல போயிடுச்சான்னு தெரியல. இந்த பாட்டு இந்த வார நிகழ்ச்சி ஃபுல்லாவே வந்து கொஞ்சம் அடல்ட் காமரசம் உள்ள பாடல்களை பாடினதுனால மொத்த டீமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் மீனிங் இதுலயே வந்து தான் பேசிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஏன்னா வந்து என்ன பண்றதுன்னு சொல்றதுன்னா அது யூஸ்வலா அந்த மாதிரி மூட்ல வந்துடும் வச்சுங்களேன். எல்லாரும் அந்த மாதிரி பாடல்கள் பாடிட்டு இருக்காங்க, எல்லாரும் அந்த மாதிரி விஷயங்கள் தான் பாட்டு பாட்டு பேச்சு எல்லாமே இருக்கும்போது கிட்டத்தட்ட டெலிவிஷன்றதை மறந்து கொஞ்சம் அடல்ட்டாவே பேசிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா கண்ணத்தோர கனு சாமி அப்படின்ற பாட்டுல வந்து இது வானம் பாக்குற பூமி வந்து சேர்ந்து விளைச்சல காமி அப்படின்றதுக்கு வந்து mishkin வந்து gangai amaran கிட்ட விளக்கம் கட்டும், அவர் வந்து கண்ணை திறக்கணும் சாமின்னு சொல்லிட்டு வயல்வெளியில விவசாயத்தை பத்தி பாடியிருக்கேன்னு சொல்றதும், இதை வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கும்பிட்டுறதும், இதை கேட்கறோம் நமக்கு வந்து டபுள் மீனிங்கா ட்ரிபிள் மீனிங்கா ஸ்ட்ரெயிட் மீனிங்கா நமக்கு புரியறதும் இது கொஞ்சம் கொண்டாட்டமா தான் இருந்துச்சு. ஆனா ஒரு டெலிவிஷன் ஷோல இது கொஞ்சம் ஓவரா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாட்டு பாடவங்களை பத்தி பாத்துருவோம். வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா முதல்ல வந்து பாடினவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்கான் வந்து பண்ணார். ஆசை நூறு வகை பாட்டு வந்து ரொம்ப பாடினாரு, ரொம்ப சிறப்பாக பண்ணார். அவருக்கு கோல்டு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட மலேசியா வாசனுடைய நியூஆன்சஸ் கிட்டத்தட்ட அவர் வந்து நெருக்கமா பிடிச்சாருன்னு தான் சொல்லணும் அந்த பாட்டுல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா meenakshi அட்டகாசமா பாடினாங்க. அந்த கண்ணத்தோர கனு சாமி அந்த பாட்டை பாடினாங்க, ரொம்ப அருமையா பண்ணாங்க அந்த பாட்டை வந்து.
அதுக்கு அந்த பாட்டுக்கு தான் வந்து gangai amaran உம் mishkin உம் சேர்ந்து விளக்கம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓவரா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பண்ண நிக்கில் வந்து பண்ணாப்ல சொர்க்கம் மதுவிலே அந்த பாட்டுக்கு. அதுல நிறைய கேர்ள்ஸோட டான்ஸ் ஆடணும், அப்புறம் வந்து அங்க நிறைய கேர்ள்ஸோட டான்ஸ் ஆடுறது வைக்கப்பட்டார், இப்படிலாம் விஷயம்லாம் வச்சு ரொம்ப நேரம் ஓட்டினாங்க. அதெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி பாத்தீங்கன்னா நிக்கில் உண்மையா நல்லா பண்ணாரு. குறிப்பா எஸ்பிபி வாய்ஸ்ல பாடுறதுக்கு பாடக்கூடிய கணீர்ன்ற வாய்ஸ் இல்லாம நிக்கிலோட மெல்லிசான வாய்ஸ்ல கேட்டது புதுசாவே இருந்துச்சு. ஆனா நல்ல பர்ஃபெக்ஷனா பண்ணார் அந்த பாட்டை. அவருக்கும் வந்து மோஸ்ட் கேட்கும்போது ஒரு மாதிரி செட் ஆகல. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு செட் ஆகி நல்லா தான் இருந்துச்சு அந்த பாட்டு. அவருக்கும் வந்து கோல்டுக்கான தகுதியை வந்து கரெக்டா பெற்றுட்டாருன்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நேத்து ராத்திரி அம்மாவுக்கு வந்து ஆப்ரான் வந்து பாடினாரு. அவருக்கு வந்து மறும் மார்க் தான் கொடுத்தாங்க. ஏன்னா மார்க் கொடுத்ததுதான் சரி. ஏன்னா அவரு அந்த அளவுக்கு சிறப்பா பாடினாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நான் வந்து பாடலன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதுல ஒரு பெப்பு இருக்கும் அந்த பாட்டுல பாடும்போது. அந்த பாட்டுல பாடின பெப்பு வந்து எஸ்பிபி கொடுத்த எஃபெக்டோ எமோஷனோ அதுல இல்லைன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் தர்ஷினி பண்ண நட சாத்து நட சாத்து அந்த பாட்டை வந்து ரொம்ப அட்டகாசமா பண்ணாங்க அந்த பாட்டை. அந்த பாட்டை வந்து பாடினதும் வந்து என்ன சொல்றது, எமோஷனலா பாடினதை தாண்டி mishkin வந்து ஒரு பிஜிஎம் வந்து ஃபர்ஸ்ட் பிஜிஎம்மும் செகண்ட் பிஜிஎத்துக்குமான ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அந்த பிஜிஎம் மட்டுமே அந்த ஃப்ளூட்டோட பாட்டு பாட வச்சு, ஏன்னா அது சாதாரணமா ஒரு கமர்ஷியல் மசாலா பாட்டு. அந்த பாட்டுல ராஜா என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்றது வந்து தனியா வாசிக்க சொல்லி கேட்டதும் அவ்வளோ அட்டகாசமான ஒரு அனுபவமா இருந்துச்சு. Thanks to Mysskin. ஏன்னா ஒரு இயக்குனரால மட்டும்தான் இதை வந்து அந்த அளவுக்கு இன்னொரு பர்செப்ஷன்ல யோசிக்க முடியுன்றது வந்து mishkin மீண்டும் வந்து அந்த இடத்த வந்து விவரிச்சு சொன்ன விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா mishkin விளக்குனதுக்கு அப்புறம் வந்து சரண்ராஜ் வந்து பாடினாரு. அவர் வந்து அந்த விளக்கு வச்ச நேரத்திலே மாமா வந்தான் அந்த பாட்டு பாடினாரு. ஆனா வழக்கமா அவர் வந்து இளையராஜா பாடுற பாடலை வந்து ரொம்ப உணர்ச்சிகரமா பாடுவாரு. அப்படியெல்லாம் பாடாம ஏதோ அப்படின்னு ஒரு நாள் பாடினாரு. மேபி பக்கத்துல ஆடின டான்ஸ் ஆடின பொண்ணு வந்து ரொம்ப அம்சமா இருந்துச்சு. அந்த அம்மா வேற பக்கத்து பக்கத்துல வந்து டான்ஸ் ஆடினதுனால கேட்கிற நமக்கே பாக்குற நமக்கே கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனா இருந்துச்சு. டான்ஸ் ஆடுற பொண்ணுங்களாம் சில பேர் நல்லா இருந்ததுனால ஒருவேளை அதுல டிஸ்ட்ராக்ட் ஆகலாம் தெரியல. ஆனா உணர்வே இல்லாம ரொம்ப பாடினாரு. ஆனா இந்த பாட்டுலாம் பாருங்க, இதுல வந்து வெகு சில பாடல்கள் தான் வந்து இந்த முதல் நாள்ல வந்த பாடல்கள் வந்து சில்க் பாடல்களா இருந்துச்சு. அடுத்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல பாத்தீங்கன்னா இப்ப அனுராதாவும் டப்பிங் ஆர்டிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நடுவில் அவங்க கிட்ட எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஆண் வந்து பொன்மேனி உருகுத பாட்டு பண்ணாங்க. ரொம்ப அட்டகாசமா பண்ணாங்க அந்த பாட்டை. அந்த ரொம்ப அந்த ஃபீலோட கரெக்டான எமோஷனோட கொடுத்து பாடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பாடின thavaseeli யோட நிலா காயுது, அது வந்து அட்டகாசம், உண்மையாக சொல்லக்கூடாது, சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அட்டகாசமா பண்ணாங்க. டிஷாண்டனா வந்து தேகம் தொட்டுன்னு பாடல பாடினாங்க, ரொம்ப ஓகே தான். அதனாலதான் அவங்களுக்கு வந்து மார்க் மட்டும் கொடுத்தாங்க. நல்லா பாடினாங்கன்னு சொல்ல முடியல, நல்லா பாடலன்னு சொல்ல முடியல. பூமணி வந்து வா மச்சான் வா அப்படின்னு அந்த பாட்டை பாடினாரு. அவர் கண்டிப்பா இந்த வாட்டி வந்து அவருக்கு ஒரு மார்க் தான் கொடுப்பாங்கன்னு தெரியும். அந்த பாட்டுல வந்து அவர் அதுல ஒரு பெப்பு இருக்கு இல்லையா, அவரா எழுதி பாடுறதுல போது இருக்கிற ஒரு சந்தோஷம் வந்து நிச்சயமா அவருக்கு வந்து இந்த பாட்டை பாடும்போது இல்லைன்னு தெரியுது. அதுக்கப்புறம் பாடினா ஹரிப்பிரியாவோட அடுக்கு மல்லி அந்த பாட்டை பாடினாங்க. அந்த பாட்டை பாடினதுக்கு அப்புறம் வந்து பயங்கரமா வந்து பாராட்டினாங்க எல்லாரும், கண்ணா முன்னான்னு பாராட்டினாங்க அவங்கள. அத்தனை பாராட்டுக்கு ஈடான ஒரு பாட்டான்னு கேட்டால் எனக்கு அது மாதிரி தெரியல. பட் இருந்தாலும் அவங்களுக்கு கோல்டு கொடுத்துட்டாங்க. இந்த வாரத்துல இருந்து எலிமினேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பூமணியையும் ஹிருதயம் வந்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து அதனால வந்து நடுவுல பொன்மணி உருகுதை வந்து பாஸ் கிட்டார்ல வந்து எப்படி இளையராஜா வந்து பயன்படுத்தியிருப்பாருன்னு சொல்லிட்டு வந்து மணி வந்து இந்த ஆர்கெஸ்ட்ரா மணி வந்து வாசி காட்டினாரு. செம்ம அட்டகாசமா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து இந்த supersingers11ல ரொம்ப எமோஷனலா நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. ஆனா இவங்க அடிக்கிற கத்தலும் கூத்தலும் மட்டும் கொஞ்சம் குறைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு போன வாரமே சொன்னேன். எங்க கேட்கறாங்க? சரி ஓகே கொடுங்க, இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதையும் பார்த்து முடிச்சிடுவோம். அடுத்த வாரம் வரக்கூடிய எபிசோட்ல வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.